வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். அதாவது என்னென்னா சார், நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அதுக்குள்ள பதிலை நான் இப்போ சொல்கிறேன். கேள்வி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. சார், நான் வந்து கார் லோன் ஒன்று எடுத்தேன். அதை வச்சு நான் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நான் அதை கார் லோன் எடுத்தேன். 5 லட்ச ரூபாய்க்கு நான் எடுத்தேன் சார். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா 1 லட்ச ரூபா வரைக்கும் கட்டிட்டேன். மீதி 4 லட்ச ரூபா எனக்கு பேங்க்கில் பேலன்ஸ் இருக்குது. எனக்கு வந்து தவிர்க்க முடியாத சில காரணங்களால் என்னால் அந்த தொடர்ந்து அந்த தொழிலை நடத்த முடியலை. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆகி போச்சு. என்னால் வந்து என்ன பண்ண முடியல, மாதத்தவணை EMI கட்ட முடியலை. அப்போ பேங்க்காரங்க வந்தாங்க. வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, EMI கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லிட்டேன். ஐயா, எனக்கு வந்து தொழில் சரியாக போகலை, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த காரை வேணால் நீங்கள் எடுத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, சரி தொழில் நடத்த முடியலன்னாப்புல அந்த காரை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். நானும் அந்த அன்றைக்கி என்ன பண்ணிட்டேன், அதை விட்டுட்டேன். சரி, நம்ம கார் வாங்கினோம், 1 லட்ச ரூபா வரைக்கும் கட்டினோம். அவங்க பேங்க்காரங்க பணம் கட்டலை, அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதை காரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதோடு முடிஞ்சு போச்சு அப்படின்னு நான் நினச்சிட்டு உட்காந்துட்டேன். ஆனால் 4 வருஷம் கழித்து இப்போது எனக்கு வந்து எனக்கும் கேரண்டாருக்கும் ஒரு நோட்டீஸ் வருது. என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு 5.5 லட்ச ரூபா வரைக்கும் கட்ட வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படி சார் முடியும்? நான் தான் என்னால் பிஸ்னஸ் ரன் பண்ண முடியலன்னு சொன்னேன், நீங்கள் வேணால் காரை எடுத்துங்கன்னா அவங்க வந்து காரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் இதில் நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, கார் லோன் போட்டிருக்கீங்க. அதில் மாத இயத்தவணை அது இதுன்னு சொல்லி ஒரு 1 லட்ச ரூபா கட்டிட்டீங்க. மீதி 4 லட்ச ரூபா நீங்கள் கட்டணும். நீங்கள் தொழில் பண்ண முடியலன்னு சொல்லி அந்த காரை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டீங்க. அவங்களும் பேங்க்காரங்க அதை எடுத்துகிட்டு போய், பேங்க்காரங்க நான் சொல்கிறது பேங்க்காரங்களாக இருக்கலாம், அல்லது NBFCஸ்ன்னு சொல்லுவாங்க, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸு, அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அவங்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் மீன் பண்ணுறது ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் அப்படின்னு வச்சுங்க. ஃபைனான்ஷியலில் உள்ளவங்க ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸாக இருக்கலாம், பப்ளிக் செக்டர் பேங்க்ஸாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்கள்கிட்டருந்து 5 லட்சம் உங்கள்கிட்டருந்து எடுத்துகிட்டு போன காரை வந்து ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டாங்க அப்படின்னு வச்சுங்க. ஏலத்தில் விற்றுட்டாங்க. அப்போ நீங்கள் 5 லட்ச ரூபா லோன் வாங்கினீங்க, 1 லட்ச ரூபா கட்டிருக்கீங்க. அந்த காரை விற்று அவங்க பேங்க்காரங்க ஒரு 3 லட்ச ரூபா எடுத்துட்டாங்க. ஸோ டோட்டலாக 4 லட்ச ரூபா எடுத்துட்டாங்க. மீதி எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது நீங்கள் கட்ட வேண்டியது? 1 லட்ச ரூபாய் இருக்குது. அதாவது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஆனால் எல்லாத்துக்கும் பேங்கிங் ரூல்ஸ் தெரியுங்கிறது இல்லை, இனிமேல் நீங்கள் தெரிஞ்சுங்க. அப்போ நீங்கள் வண்டி அவங்க கையில் கொடுத்த உடனே மறுநாளைக்கே போயிட்டு பேங்க்கில் போய் உட்காந்து, சார் நான் இன்னும் எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கணும். அப்போ அவங்க சொல்லியிருப்பாங்க, இல்லைங்க இந்த காரை எவ்வளோக்கு ஏலம் விட்றோன்னு தெரியல, அது ஏலம் விட்ட பிறகு நீங்கள் எவ்வளோ பேலன்ஸை தர வேண்டியிருக்குங்கிறத நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அந்த நேரத்தில் போயிட்டு அவங்க காரை விற்ற உடனே, ஏலத்தில் விற்ற உடனே அந்த பணம்லாம் போக மீதி எவ்வளவு இது இருக்குது, பேலன்ஸ் இருக்குது, கடன் பாக்கி தொகை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அந்த தொகையை வங்கிக்கு செலுத்தியிருக்கணும். செலுத்தியிருந்தால் மட்டுமே உங்கள் அக்கௌண்ட்டு முடிஞ்சிருக்கும். சரி, பணத்தை மட்டும் செலுத்தினா போதுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. பணத்தை செலுத்தின பிறகு NOCன்னு சொல்லுவாங்க, அது ஈஸியாக. இல்லைன்னா நோ டியூ சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இனிமேல் நீங்கள் எங்களுக்கு பணம் தர வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டு அவங்க பேங்க்லேருந்து தருவாங்க. அதுதான் மெயின். எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு வீட்டு பத்திரத்தை பாதுகாக்கிறீங்களோ அதே மாதிரி அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும், வாங்கி வச்சுக்கணும். அவங்க இது மேல் இடத்துலேருந்து வரணும், ஹெட் ஆஃபீஸ்லேருந்து வரணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரான்ச் ஆஃபீஸில் இருந்தாவது ஒரு அவங்க லெட்ரு ஹெட்டில் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எதுவும் தர வேண்டியதில்லைன்னு ஒரு NOCயோ நோ டியூ சர்டிஃபிகேட்டோ ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கி வச்சுங்க. அதுதான் கடைசி வரைக்கும் பேசும். ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல மனித தவறு நிகழலாம். அப்படி ஒரு தவறு நிகழும்போது ஒரு இதே மாதிரி ஒரு 5 வருஷம் கழித்து 7 வருஷம் கழித்து நீங்கள் இவ்வளோ தொகை கட்ட வேண்டியிருக்குன்னு அந்த 7 வருஷத்துக்குள்ள வட்டியும் போட்டு உங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த நோ டியூ சர்டிஃபிகேட் உங்கள் கையில் இருந்தால் மட்டுமே நீங்கள் அதிலேருந்து விடுபட்டு வெளியே வரலாம். ஸோ உங்கள் கேஸை பொறுத்த மட்டுக்கும் நம்ம காரை வாங்கணும், நம்மளால் ரன் பண்ண முடியல, திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னு இருக்காதிங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மீதி நான் எவ்வளோ தரணும் அப்படிங்கிறத நீங்கள் பேங்க்கில் கேட்டு அந்த தொகையை நீங்கள் செலுத்தணும். செலுத்தியிருந்தால் அன்னைக்கே இது முடிஞ்சிருக்கும். அன்னைக்கே ஒரு 1 லட்ச ரூபாங்கிற இடத்துல நீங்கள் கொடுத்துட்டு வெளியே வந்திருப்பீங்க. ஆனால் அது ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஆனதுனால அந்த அத்தனைக்கும் அவங்க வட்டி போட்டு இப்போ உங்ககிட்ட கேட்குறாங்க. இது வந்து இப்போ பெரிய தொகையாக அன்னைக்கு. அதனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, உங்களால் தொழில் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் இனி அது எந்த பொருளை நீங்கள் வாங்கினீங்களோ அந்த பொருளையே நீங்கள் வங்கிக்கிட்ட ஒப்படைச்சிட்டாலும் சரி, அது காராக இருக்கலாம், மெஷினரியாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நீங்கள் என்ன ஒப்படைச்சிட்டிங்கனாலும் உங்களுடைய இது என்ன பார்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்கக்கிட்ட போய் நான் இன்னும் எவ்வளோ கட்டணும் அப்படின்னு மீதி பேலன்ஸை கேட்டு நீங்கள் அதை கட்டி முடிச்சுட்டு வரணும். அப்படி முடித்தா தான் உங்களையும் காப்பாற்றிக்க முடியும், அந்த கேரண்டி கையெழுத்து போட்டார்ல அவரையும் காப்பாற்ற முடியும். ஸோ இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. நான் என்ன செய்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணால் மட்டும்தான் நம்ம வீடியோ போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்து பயனடைய முடியும். ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.